الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لتبلؤن في أموالكم وأنفسكم ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் மூன்று தராவீகுகள் நிறைவு செய்யப்பட்டு மூணே முக்கால் ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிரண்டினுடைய கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபிலும் ஹதீஸ் ஷரீஃபிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான வசனங்கள், ஹதீஸுடைய வாசகங்கள் அனைத்துமே நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு செய்தி, பிற மனிதர்களோடு பாசத்தோடு, நேயத்தோடு, அரவணைப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். சில பல நேரங்களில் நமக்கு பிடிக்காத சில காரியங்களை மற்றவர்கள் செய்தால் கூட அதை நாம் மென்மையான முறையிலே எடுத்துச் சொல்லி அவைகளை சரி செய்ய வேண்டும் என்பதை பல வசனங்கள், பல ஹதீஸுகள் நமக்கு எடுத்தோதி கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே தான் இன்று ஓதப்பட்ட ஒரு வசனம். அல்லாஹ் கூறுகிறான், லத்துபுலஉன்ன ஃபீ அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும். நபியே, நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்திலும் உங்களுடைய ஆன்மாக்களிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள்.
சோதனை என்பது ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் பொதுவானதாக ஆக்கி வைத்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு வரையறையை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அந்த வரையறையை பெற்றுக்கொள்ளுதல் என்பது சாதாரணமாக பெற முடியாது. பல்வேறு தியாகங்களை செய்தாக வேண்டும், பல்வேறு சோதனைகளை அவன் தாங்கியாக வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், எல்லோரோடும் இணக்கமாக இருங்கள் என்று சொல்கிறான், மனிதநேயத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறான், ஒருவருக்கொருவர் அரவணைப்போடு பாசத்தோடு பரஸ்பரம் அன்பை செலுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். ஆனால் இதுவெல்லாம் சாதாரணமாக கிடைத்து விடுமா? பல தியாகங்கள் செய்தாக வேண்டும், பல சோதனைகளை மேற்கொண்டாக வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான், லதுபுலவுன்ன ஃபி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்திலும் உங்களுடைய ஆன்மாக்களிலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். கெட்டவர்களுக்குத்தான் அல்லாஹ் சோதனை என்று வைக்கவில்லை, எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் பொது உடைமையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். இனங்களை பார்த்தோ, நிறங்களை பார்த்தோ, அல்லது குழுக்களை பார்த்தோ, இவர்கள் இதை சார்ந்தவர்கள் அதை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் எந்த வேறுபாடும் இல்லாமல் ரப்புல் ஆலமீன் சோதனைகளை அல்லாஹ் பொது உடைமையாக ஆக்கி வைத்திருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனையை கணக்கில் அடங்க முடியாத அளவுக்கு வரலாற்றுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சிலவற்றை இந்த வசனத்தின் தொடரில் அல்லாஹ் பேசுகிறான். வலதஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும். நபியே, உங்களுக்கு முன்னர் சில நபிமார்களை நாம் அனுப்பி வைத்திருந்தோம், அவர்களுக்கு வேதங்களை நாம் கொடுத்தோம். தௌராத்து, இஞ்சிலு, ஜபூரு அப்படின்லாம் வேதங்களை கொடுத்திருந்தோம். அந்த வேதக்காரர்கள் இப்போது உங்கள் காலத்திலே வாழ்கிறார்கள். அந்த வேதத்தை பெற்ற சமூகம் உங்களோடு இருக்கிறார்கள். ஆனால் அவங்க உங்களை ஏற்றுக்கல. உங்களை பற்றி என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. லதஸ்மஉன்ன, நிச்சயமாக நீங்கள் செவிமடுக்கிறீர்கள். மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த வேதம் கொடுக்கப்பட்ட அந்த சமூகத்தினர் இப்போது என்னவெல்லாம் உங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கேட்கிறீர்கள். அது மட்டுமல்ல, வமினல்லதீன அஷ்ரகு, யாரெல்லாம் இணை வைப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களும் உங்களை உங்களை திட்டுகிறார்கள், உங்களை பேசுகிறார்கள். அதையும் நீங்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதன் கசீரா, ஏராளமான தொந்தரவுகளையும் நோவினைகளையும் சோதனைகளையும் அவர்கள் உங்களுக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஆனால் அதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த வசனத்தினுடைய விரிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த உலகத்தில் சோதனை என்பதை ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் பொதுவாக ஆக்கி அதை இரண்டு வகையாக பிரித்து வைத்திருக்கிறார். முதலாவது, அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக நமக்கு தரப்படக்கூடிய சோதனைகள். ஏதாவது நோய் வரலாம், அல்லது ஏதாவது வறுமை வரலாம், அல்லது வேறு மாதிரியான மன உளைச்சல்கள் வரலாம். இது அல்லாஹ்கிட்ட இருந்து நேரடியாக நமக்கு தரப்படக்கூடிய சோதனைகள். இது ஒரு ரகம். இன்னொரு வகை இருக்கிறது, சத்தியத்தை சொல்கிற போது, உண்மையை பேசுகிற போது, ஷரியத்தை நாம் பின்பற்றுகிற போது அதை பிடிக்காத எதிரிடமிருந்து நமக்கு வரக்கூடிய சோதனை. அது மனிதர்களின் மூலமாக, நம்முடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து கொண்டிருப்பவர்களின் மூலமாக வரக்கூடிய சோதனை எதிர் சோதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மொத்தம் ரெண்டு சோதனை. ஒன்று அல்லாஹ்கிட்டிருந்து வர்றது, இன்னும் ஒன்று நம்முடைய சத்திய கருத்துக்கள் பிடிக்காமல் இருக்கிற காரணத்தினால் அதை ஏற்காதவர்கள், மறுப்பவர்கள், அவர்களுடைய தரப்பிலே இருந்து நமக்கு வரக்கூடிய சோதனை. அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே பட்டியலிடுகிறான். நிறைய முஷ்ரிக்கீன்கள், இணை வைப்பாளர்கள் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் கடுமையான வேதனை தருகிறார்கள் உங்களுக்கு. வேதக்காரர்கள் உங்களுக்கு கடுமையான வேதனை தருகிறார்கள். நீங்கள் அதையெல்லாம் செவிமடுத்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் எப்படி நடக்கணும் தெரியுமா? அல்லாஹ் கூறுகிறான், வயின் தஸ்பிரு வ தத்தகு ஃபஇன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். நீங்கள் பொறுமையாக இருந்து அல்லாஹுவை பயந்து நடந்தால் அதுதான் நீங்கள் உறுதியான காரியத்தில் இருக்கிறீர்கள் என்று பொருள் கொள்ள முடியும். அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். தன்னை எதிர்ப்பவர்களை கூட, தன்னை பற்றி அவதூறாகவும் அவமானப்படுத்தக்கூடியவர்களையும் கூட, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கேடும் விளைவிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நேயத்தோடு பாசத்தோடு நடந்து கொண்டார்கள். பிரபலமான ஒரு செய்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நபி அவர்கள் ஒரு இடத்திலே அமர்ந்திருந்த போது ஒரு யூதனின் ஜனாசா கொண்டு வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்றார்கள். சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, வரக்கூடிய ஜனாசா யூதன், இணை வைப்பாளர்களிடம் மோசமானவர்கள் யூதர்கள், கடுமையான தொந்தரவு தரக்கூடியவர்கள். அவங்களிலிருந்து ஒருத்தன் செத்து போயிருக்கிறான், அவன் ஜனாசா வருது, நீங்கள் எந்திரிச்சு நிற்கிறீங்களே என்று கேட்டபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனும் மனிதன்தான், அல்லாஹுடைய படைப்புத்தான், நாம் எழுந்து நின்று மரியாதை செய்வதில் தவறில்லை என்று சொல்லி கடந்து போனார். இப்போ எவ்வளோ பெரிய எதிர்ப்பை தரக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட அவர்களையும் கூட அரவணைத்து நேயத்தோடு பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நிதர்சனமாக நடத்தி காட்டியிருக்கிறார். இதுதான் இஸ்லாம் கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒழுக்கவியலாகும் என்று வரலாறுகளிலே தஃசீர்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்களோ அந்த செய்திகளை முழுமையாக புரிந்து அமலிலே கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.